Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம அந்த கோலாட்ட பொம்மையினுடைய ஃபேஸு முடிக்க போகிறோம். ஓகேவா? போன வீடியோவில் நான் இந்த ஃபேஸும் பின்பக்க தலையும் போட்டிருந்தேன் சொன்னேன் இல்லையா? இப்போது நம்ம இதை என்ன போட்டிருந்தோம்? இங்கே கீழே ஃபேஸை போடுறதுல வந்து கீழே 2 வெள்ளை மணி, நடுவில் ஒரு சிவப்பு மணி, மறுபடியும் 2 வெள்ளை மணின்னு 5 நீளமும் 3 அகலமும் போட்டிருந்தோம். அதை அப்படியே கண்டினியூ பண்ணி வெறும் பிளாக் பின்பக்க போர்ஷனுக்குன்னு சொல்லியிருந்தோம். 6 லைன் போட சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ இந்த எண்டையும் இந்த எண்டையும் ஜாயின் பண்ண போகிறோம். ஓகே, இப்போது இடது கை ஒயரில் ஒரு கருப்பு மணி. ஓகே, அதை இந்த பக்கம் இந்த 3 கருப்பு மணி வருது இல்லையா ஃபேஸில், அதில் ஒரு மணியில் முதல் மணியில் விடணும். இப்போ மறுபடியும் ரெண்டுத்துக்கும் காமனாக ஒரு மணி பிளாக்கு. இப்போ இந்த ரெண்டாவது மணியில் விடணும். ஓகே, மறுபடியும் இந்த பக்கம் ரெண்டாவது மணியில் விடணும். ஒரு கருப்பு மணி. இப்போ இந்த ஜாயின் பண்ணியாச்சா? இப்போ எப்படி வருது மேலே பாருங்கள். மேலே வந்து இந்த கார்னரும் இந்த கார்னரும் பிளாக்கு வரும், நடுவில் 3 வெள்ளை வரும். ஓகேவா? இங்கே பின் பக்கம் ஃபுல்லுமே 5 கருப்பு மணி வரும். இந்த சைடில் ஒரு கருப்பு மணி, இந்த சைடில் ஒரு கருப்பு மணி வரும். ஓகேங்களா? இப்போது இந்த கீழ் போர்ஷனை ஜாயின் பண்ணிடுவோம். மேலே அதுக்கப்புறம் தலை கொஞ்சம் வரத்துக்கு பார்க்கலாம். இப்போ இதை கழுத்தை கீழே பாடியோடு இப்படி ஜாயின் பண்ணணும் இல்லையா? அதுக்கு இந்த பக்க கருப்பு மணியும் இந்த பக்கம் வெள்ளை மணியில் ஒரு வெள்ளை மணி. மறுபடியும் செகண்ட் கருப்பு மணி, இங்கே செகண்டு வெள்ளை மணி, காமனாக ஒரு வெள்ளை மணி. இப்போ இங்கே தேர்டு கருப்பு மணி பின்பக்கத்தில், இதில் ரெட்டு மணி, ஃபேஸ் பக்கம் இருக்கிறதுல ரெட்டு மணியில் ஒயர் கோத்துக்கணும். இப்போ மறுபடியும் காமனாக ஒரு வெள்ளை மணி. இப்போ இந்த பக்கம் ஃபோர்த்து பிளாக் மணி, இந்த பக்கம் ஃபோர்த்து வெள்ளை மணி. இப்போ காமனாக ஒரு வெள்ளை மணி. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குது? இந்த 5 மணியும் இந்த முன்னே இருக்கிற 5 மணியும் இப்படி ஜாயின் பண்ணிட்டுமா? நாலாவது மணி கோத்த உடனே என்ன சொல்லியிருக்கிறேன், இந்த ஒயரை மட்டும் இப்படி விட்டு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போது இந்த ஒயரை நான் எப்படியெல்லாம் விடுறேன்னு பாருங்கள். வலது பக்க ஒயரு, வலது பக்க ஒயரை கீழே இருக்கிற அஞ்சாவது கருப்பு மணி, சைடில் இருக்கிற கருப்பு மணி, அந்த பக்கம் இருக்கிற ஃபஸ்ட்டு வெள்ளை மணி, மறுபடியும் இந்த வெள்ளை மணி, அப்புறம் இந்த ரெண்டாவது கருப்பு மணி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வெள்ளை மணி, இப்போ இந்த சிவப்பு மணி. விட்டாச்சா? இப்போ இன்னொரு மணி இருக்குது, இன்னொரு பக்கம் ஒயர் இருக்கு இல்லையா, அதை இந்த சிவப்புக்கு பக்கத்தில் இருக்கிற வெள்ளை மணியில் விடணும். அதுக்கு கீழே இப்படி ஜாயின் பண்ணமே ஒத்த ஒத்த வெள்ளை மணி, அந்த வெள்ளை மணியில் விடணும்.
பின்னால் இருக்கிற 5ல் மிடில் கருப்பு மணியில் நடு கருப்பு மணியில் விடணும். மறுபடியும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த குறுக்கில் இருக்கிற வெள்ளை மணியில் விடணும். இப்போ இந்த ரெட்டு மணியினுடைய ஆப்போசிட் சைடில் இப்படி விட எடுக்கணும். இப்போ பாருங்கள், ரெட்டு மணியில் ஒயர் வந்திருக்குது. ஓகேங்களா? இப்போ இடது கை ஒயரில் 3 வெள்ளை மணி, இப்படி குறுக்கில் வருது இல்லையா, அந்த வெள்ளை மணியில் கோத்துக்கிடுங்க. இப்போ 2 வெள்ளை மணி. இப்போ இந்த பின்னால் இருக்கிற அந்த நடு கருப்பு மணியில் விட்டுக்கணும். இப்போ மறுபடியும் 2 வெள்ளை மணி. இப்போ நான் குறுக்கில் இருக்கிற வெள்ளை மணி, அப்புறம் இந்த ஃபஸ்ட்டு கோத்த 3 வெள்ளை மணியில் இருக்கிற சைடு வெள்ளை மணியில் விட்டு ஒரே ஒரு வெள்ளை மணி. பாருங்கள், இப்படி ஒரே ஒரு சின்னதாக இப்படி ஸ்கொயர் கழுத்து வருதுங்களா? ஓகேவா? இப்போது இதை இந்த பொம்மையினுடைய இப்படி சென்டராக வச்சுக்கணும். ஏற்கனவே இந்த பொம்மைக்கு என்ன பண்ணோம், போட்டுக்கோமா. உள்ளே பஞ்சுக்கு பதில் மெல்லிசாக அட்டையை வச்சு இந்த மூணுத்தையும் அப்படியே ஜாயின் பண்ணி, நமக்கு ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் தானே. இந்த பக்கம் அந்த 3 செயின் மாதிரி போட்டதுக்கு வரும், இந்த பக்கம் 3 எல்லோ, இந்த கார்னரில் ஒரு எல்லோ, இப்படி அப்படியே கோர்த்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போது இந்த செயின் பக்கம் மாதிரி கழுத்துக்கு கொடுத்துருக்கமே அந்த சைடில் இந்த ரெட்டு மணி வரும்படி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதான் ஃபேஸு, மாற்றி ஜாயின் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? இப்போ இந்த சைடில் இப்படி வெள்ளை மணி இருக்கு இல்லையா, வெள்ளை மணியில் தானே ஒயர் இருக்குது, நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இப்போது இந்த கீழே இருக்கிற ஒயரில் ஒரு வெள்ளை மணியை கொத்துக்கிடுங்க. இந்த 3 செயின் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோமே, அதுக்கு நடுவில் இப்படி 4 மணி ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் பின்பக்கமாக செயின் இல்லாத பக்கத்துலேருந்து ஒயரை விட்டு எடுக்கணும். ஓகேவா? இதோ இப்போ 2 ஒயருக்கும் நடுவாக ஒரு ஒயிட் மணி, இடது பக்க ஒயரில் மணியை கோத்து வலது பக்க ஒயரை ஆப்போசிட் டைரக்ஷனில் விட்டு எடுக்கணும். ஓகேவா? இப்போ வலது கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒயரை இங்கே பாருங்கள், செயினுடைய நடுமணி 3, அந்த ட்ரையாங்கிள் வருதுல, முதல்ல 3 மணி வருது இல்லைங்களா, அந்த நடு மணியில் விடணும். இப்போ மேலே இடது பக்கம் பிடிச்சி மேலே இருக்குது இல்லையா ஒயரு, அதை இந்த ரெட்டுக்கு கீழே ஒரு வெள்ளை மணி வருது பாருங்கள், ரெட்டு மணி இருக்குதா, அதுக்கு கீழே ஒரு வெள்ளை மணி வருதா, அதில் இதை கோக்கணும். இப்போ மறுபடியும் இடது கை ஒயரில் ஒரு வெள்ளை மணி, ஒரு அவ்வளோதான். இப்போ இந்த கீழே வலது பக்கம் ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதில் இந்த 2 எல்லோவுக்கு 2 இந்த செயின் மாதிரி இருக்கிறதுக்கு நடுவில் ஒரு எல்லோ ஒரு சட்டையினுடைய மணி வருது இல்லைங்களா, மேலே இதோ இங்கே பாருங்கள், இந்த 3 செயின் இருக்குது இல்லைங்களா, இந்த கார்னர் வருது இல்லையா, கார்னருக்கு அடுத்தது செகண்ட் மணி குறுக்கில் ஒரு மணி வருது இல்லையா, அதில் கோத்துருங்க. புரியுதா? புரியலைன்னா கவனிச்சுக்கிடுங்க, இன்னொரு தடவை நான் சொல்கிறேன். இப்போது இந்த இன்னொரு மேலே இருந்த ஒயரை இது இப்போ 4 மணி கொத்ததில் இப்படி கீழே சைடில் ஒரு மணி வருது இல்லையா, அதில் கோக்கணும்.
இப்போ ரெண்டு ஒயருக்கும் இடது பக்க ஒயரில் ஒரு மணியை கோர்த்து அதே மணியில் இந்த வலது பக்க ஒயரை குறுக்கில் விட்டு ஆப்போசிட்டில், அவ்வளோதான். இப்போ நாலாவது மணி நம்ம கோக்கவே வேணாம். பின்பக்கம் வந்திருக்கு பாருங்கள். பின்பக்கத்தில் நடுவில் இருக்கிற எல்லோ மணியில் இந்த ஒயரை மட்டும் விட்டு எடுங்க. பின்பக்கத்தில் சட்டையில் மஞ்சள் மணியில் மேலே 3 வருமே, அதில் நடுவு மணியில் ஒயரை விடுங்க. ஓகேவா? இந்த மேலே வந்த ஒயரை கழுத்தில் முதல்ல ஒரு ஸ்கொயர் போட்டோமே, அதில் ஒரு மணி இருக்கும் இல்லையா, இதோ இங்கே பாருங்கள், அதில் விடணும். அப்புறம் ஏதாவது ஒரு மணி ஒயர் பக்கம், அதுக்கு மேலே இருக்க ஒயராக இருந்தாலும் சரி, கீழே இருக்க ஏதாவது ஒரு ஒயரை இதே போல் இந்த சைடில் ஒரு வெள்ளை மணி வருது இல்லையா இந்த பக்கம், அதில் கோத்துக்கிடுங்க. கோத்து இப்போ முடிச்சு போடணும். ஃபேஸ் நல்லா பார்த்துக்கோங்கம்மா. இன்னொரு தடவை சொல்கிறேன். முதல்ல ஒரு ஒயரை எடுத்து ஒரு வெள்ளை, ஒரு கருப்பு, ரெண்டு வெள்ளைன்னு கோக்கணும். கோத்தா இப்படி ஸ்கொயர் வரும். இந்த பக்கம் கருப்பு மணியும் 3 அக்கு மாதிரி வெள்ளை மணியும் வரும். அந்த மேல் வெள்ளையில் அக்கில் மேலே வருது இல்லையா, அந்த வெள்ளையில் ஒயர் இருக்கும். இப்போது அதில் இடது பக்க ஒயரில் 2 வெள்ளை மணியும் வலது பக்க ஒயரில் ஒரு வெள்ளை மணியும் கோத்துக்கணும். கோத்து இந்த ரெண்டாவது மணியில் இந்த வலது பக்க ஒயரை ஆப்போசிட் டைரக்ஷன் விட்டு எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் இடது பக்க ஒயரில் 2 வெள்ளை மணியும் வலது பக்க ஒயரில் ஒரே ஒரு சிவப்பு மணி, இது வாய்க்கு கொடுக்கணும். அந்த மாதிரி மறுபடியும் 3 வெறும் வெள்ளை மணியை கோக்கணும். அப்படி கடைசியில் வரும்பொழுது வலது பக்க ஒயரில் ஒரு வெள்ளை மணி, இடது பக்க ஒயரில் ஒரு வெள்ளையும், ரெண்டுத்துக்கும் பொதுவாக ஒரு கருப்பும். இந்த கார்னர் கருப்பு வந்தால் போல் இந்த பக்கம் கருப்பு வரும். அது தலையினுடைய சைடுன்னு. ஓகேங்களா?
இப்போ அதே போலயே 1 2 3 லைன் நம்ம போடணும். 5 நீளமும் 3 உயரமும் நம்ம போடுறோம். அதில் ரெண்டாவது லைனில் வெறும் வெள்ளையே வரும். மூணாவது லைன் வர்றப்போ ரெண்டாவது லைனில் பாருங்கள், ஒரு கருப்பு 2 வெள்ளை ஃபஸ்ட்டு வரும். இந்த ரெண்டாவது வெள்ளையில் கொக்கிறப்ப பாருங்கள், முதல்ல இடது கை வெள்ளையில் ஒரு கருப்பு மணியும் அப்புறம் ஒரு வெள்ளை மணியும் கோர்த்து எடுக்கணும். இப்போ கண் இந்த ரெண்டும் இந்த மாதிரி போட்டுட்டு 3 லைன் முடித்த உடனே 1 2 3 4 5 6 லைன் வெறும் 3 3 இப்படி கருப்பு மணியே போட்டு வரணும் பின்பக்கத்துக்கு. 6 லைன் போட்ட உடனே அந்த எண்டும் இந்த ஃபேஸினுடைய இன்னொரு எண்டையும் இப்படி ஜாயின் பண்ணணும் கருப்பு மணி கொடுத்து. இப்போ ஃபேஸ் இப்படி வந்திருக்கும். இதில் இந்த சிகப்பு மணியில் உயர விட்டு 3 வெள்ளை மணி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுல கொடுத்த உடனே 2 வெள்ளை மணி, மறுபடியும் பின்னால் ஒரு சென்டர் கருப்பு மணியில் கோர்த்து எடுத்து 2 வெள்ளை மணி, அப்படியே பண்ணோம்னா ஒரு ஸ்கொயர் வரும். 1 2 3 4 வச்சா மேலே இப்படி 1 டைமண்ட். அதோட இந்த பாடியில் இருக்கிற இந்த சட்டை இருக்கிற சென்டர் போர்ஷன் இருக்கு இல்லையா, அதையும் இதையும் இப்படி ஜாயின் பண்ணணும். பண்ணால் இப்போ இப்படி பொம்மை நிற்கும். இது ஒரு மெத்தட் ஃபேஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன், பொறுமையாக போடுங்க. நான் இன்னொரு பொம்மைக்கு நம்ம நாதஸ்வர செட்டுக்கு போட்டால் போல் அப்படியே பொம்மையிலேருந்தே கழுத்து போட்டு ஃபேஸ் வரா போலையும் சொல்லித்தரேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் போடலாம். எல்லாமே 2 மெத்தடையும் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு மெத்தட், ஃபேஸை தனியாக போட்டு இதில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம் பாடியோட. இன்னொன்றில் என்ன பண்ணுறேன், இன்னொரு பொம்மை போடுவோம் இல்லையா, அந்த பொம்மைக்கு நான் பொம்மையிலிருந்தே கழுத்தை போட்டு எப்படி ஃபேஸ் போடுறதுன்றத சொல்லித்தரேன் அடுத்த வீடியோவில். போட்டு முடித்ததுக்கப்புறம் பின்னல் போடலாம், அதுக்கப்புறம் கை போடலாம். அந்த மாதிரி 6 அல்லது 12 பொம்மை போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த பீடம் எப்படி போடுறதுன்னு போட்டு எப்படி ஜாயின் பண்ணணுன்றதை சொல்கிறேன். Okay, thank you.